அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அந்நஹ்வுல் வாலிஹ் அஸ்ஸானவியா அல் ஜுஸ்உல் அவ்வல். அந்நஹ்வுல் வாலிஹ் இரண்டாம் நிலையான இதில் முதல் பாகம் கண்டு கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், இதுவரை 12 பாடம் முடிந்துள்ளது. அல்லாஹ்வின் கிருபையால் இன்று 13வது பாடம் தொடங்க உள்ளோம். அல்ஹம்துலில்லாஹ், இந்த சேவைகள் தொடர்ந்து நடைபெறுவதற்காக துவா செய்யுங்கள், இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேர்வோம், முந்திக் கொள்வோம். உங்களால் முடிந்த உதவியை அனுப்புவதற்காக இங்கு பேங்க் டீட்டெயில்ஸும் QR ஸ்கேனும் கோடும் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த ரக்கீப் எஜுகேஷனல் ட்ரஸ்ட்டுக்கு உங்களால் முடிந்த உதவியை செய்யுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. வாருங்கள், மூன்று சட்டங்களை பார்த்தோம் கடந்த பாடத்தில். மூன்று சட்டங்கள். என்னென்ன சட்டம்? வாவு யா, வாவ் எப்பொழுதெல்லாம் யாவாக புரட்டப்படும் என்று பார்த்தோம் அல்லவா? வாவ் யா ஒன்றாக சேர்ந்து வந்து அந்த முதல் எழுத்து சுக்குனாக இருந்தால் வாவை யாவா மாற்ற வேண்டும். இரண்டாவது சட்டம் என்ன பார்த்தோம்? வாவ் சுக்குன் பெற்று அதுக்கு முன்னாடி கசர் வந்து விட்டால், அதுக்கு முன்னாடி கசர் வந்து விட்டால் வாவை யாவா மாத்தணும்னு பார்த்தோம். வா ஓரத்துல வந்துட்டா, ஹரக்கத்து கவனிக்க தேவையில்ல, வா ஓரத்துல வந்து அதுக்கு முன்னாடி கசர் வந்துட்டா அந்த வாவை யாவா மாத்தணும்னு பார்த்தோம். இந்த மூணுத்துக்குமான விஷயங்கள், சட்டங்கள், அதை பற்றி ஆய்வு அனைத்தையும் பார்த்து விட்டோம். வாருங்கள், இன்று தம்ரீனாத் பயிற்சிகளை காண்போம். அப்போ இந்த பயிற்சிகள் மிகவும் முக்கியமானவை. நிறைய பயிற்சிகள் இதற்காக கொடுக்கப்பட்டுள்ளது. வாருங்கள், அனைத்தையும் காண்போம். தம்ரீனாத் பயிற்சிகள். முதலாவது பயிற்சி, உதுக்குர், நீ கூறு, அஸ்ல குல்லி கலிமத்தி மினல் கலிமாத்தில் ஆத்தியத்தி, பின்வரக்கூடிய வார்த்தைகளிலிருந்து ஒவ்வொரு வார்த்தையின் அசல் என்ன என்பதை கூறு. அப்போ பின்னாடி வரக்கூடிய வார்த்தை ஒன்னொன்னுத்துக்கும் எது அசல் வார்த்தை, இதுல என்ன என்பதை கூறணும். எப்படி அதை கூறணும்? பிர்ருஜூஇ இலல் ஃபேலி, ஃபேலின் பக்கம் மீள்வதை கொண்டு, ஃபேலின் பக்கம் மீள்வதை கொண்டு பின்வரக்கூடிய வார்த்தைகளில் இருந்து ஒவ்வொரு வார்த்தையின் அசலை நீ கூறு. பையன் இன்னும் விளக்கு, மா ஹதச ஃபீஹி மினல் இஅலாலி, இஅலாலில் இருந்து அதிலே உண்டான ஒன்றை நீ விளக்கு. இப்ப ஏலால் நிகழ்ந்திருக்கும். ஏலால்னா ஒரு எழுத்தை ஒன்னொன்னு எழுத்தா மாத்துறது. அந்த மாற்றப்பட்ட எழுத்து என்னவா இருக்கும்? அந்த மாறிய எழுத்தும் இல்லத்தோட எழுத்தா இருக்கும். வாவ் அலிஃபியா முந்தைய பாடத்துல நம்ம பார்த்திருக்கோம். அப்ப ஏலால் நிகழ்ந்திருக்கும் ஒவ்வொன்றையும். இந்த ஏலால் இருந்து அதுல நிகழ்ந்த ஒன்றை நீ விளக்கு. இப்போ ஃபர்ஸ்ட் அசலை சொல்லணுமா? எப்படி சொல்லணும்? அதோடைய ஃபேல். அப்ப கீழே கொடுத்ததெல்லாம் மஸ்தர் கொடுத்துருக்காங்க. கீழே மஸ்தரோ இல்ல இஸ்மு ஃபாயிலோ கொடுக்கப்பட்டிருக்கும். அதை நம்ம ஃபேலா மாத்தும் பொழுது அதோடைய அசலை மாத்தி அதோடைய அசலை நீ கூறணும். ரெண்டாவது, அந்த அசலை கூறிட்டு அதுல என்ன ஏலால் ஏற்பட்டிருக்கு, அதுல உண்டான ஏலால் என்ன என்பதை விளக்கணும். ஓகேவா? வாருங்கள், இது ஒவ்வொன்றுத்துக்கும் நம்ம பார்ப்போம். சரியா? அப்ப ஹலியுன், நீங்கி இருப்பது, காலியாக இருப்பது அப்படின்னு அர்த்தம். மீராசுன்னா நாம் அனைவருக்கும் தெரிந்த ஒரு அர்த்தம் தான். மீராஸ் என்பது சொத்து, வாரிசு, வாரிசுரிமை. மீராசுன் வாரிசுரிமை அப்படின்னு அர்த்தம். ஈராதுனா கொண்டு வருதல், ஔரத இருக்குல்ல, அதுல உடைய மஸ்தர் இது. என்னது? ஈராத், கொண்டு வருதல். இப்ப அடுத்து பாருங்க, அத்தானி நெருங்கி இருப்பவன். அத்தானினா என்னது? நெருங்கி இருப்பவன். அல் காசி அதாவது மனம் இறுகியவனாக இருப்பவன், கொடூரமானவனாக இருப்பவன் அப்படின்னு சொல்லலாம். இப்ப அடுத்து பாருங்க, மையத்துன், மையத்துனா இறந்தவன். அப்ப இதுக்கு அர்த்தம் பார்த்தாச்சு. இன்னும் கொஞ்சம் வாங்க உள்ள போய் பார்ப்போம். இதோடைய கேட்ட கேள்விக்கான பதில்களை இங்கே நாம் பார்ப்போம். முதல் தம்ரீனுக்கான பதில், முதல் தம்ரீனுக்கான பதிலை பார்ப்போமா? ஹலியும் இந்த கலிமா. இப்ப இதுல ஹலியுன் கொடுத்திருக்காங்க, நீங்கி இருப்பது. ஹலியுன்னா என்ன அர்த்தம்? நீங்கி இருப்பவன், நீங்கி இருப்பவன். அப்ப ஹலீவுன் வரணும், சரியா? ஃபஈலுன் வசன் இது. ஃபஈலுன்னா அறிந்தவன், அலீமுன் மாதிரி. அப்ப இது ஹலீவுன் வரணும். அப்ப ஹலியுன் வந்திருக்கு, நீங்கி இருப்பவன். அப்ப ஹலீவுன் வர வேண்டியது ஏன் ஹலியுன் மாறிச்சு அப்படின்னா, இஜ்தமஅத்தில் வாவு வல் யாஉ ஃபி கலிமத்தின் வாஹிதத்தின், ஒரே வார்த்தையிலே வாவும் யாவும் ஒன்று சேர்ந்தது, யாவும் வாவும் ஒன்று சேர்ந்தது. வல் ஊலா மின்ஹுமா, அவ்விரண்டிலிருந்து முதலாவது சாக்கினத்துன் சுக்குன் பெற்றுள்ளது. ஹலீவுன் வரும்பொழுது யாவும் வாவும் இதுல ஃபர்ஸ்ட் ஹலீவுன் சுக்குன் வந்திருக்கு, அப்ப சுக்குன் வந்துள்ளது. அதே போல் ஃப குலிபத்தில் வாவு யா அன், எனவே வாவ் யாவாக புரட்டப்பட்டது. அப்புறம் சொன்னால யாவா ஒண்ணு சேர்ந்து வந்து முதல் எழுத்து சுக்குன் வந்தா இந்த வாவை யாவா பொருத்தணும். அதனால ஃப குலிபத்தில் வாவு யான், வாவ் யாவாக புரட்டப்பட்டது. ஓதிகமத்தில் யா ஓ ஃபில் யாஇ, யாவிலே வாவு யாவா புரட்டப்பட்டோன்னு ரெண்டு யா இருக்கும்ல, அந்த ரெண்டு யா தனித்தனியாம எழுதாம யா அந்த யா புரட்டப்பட்ட அந்த யா முன்னுள்ள அந்த யாவிலே இதுகாம் செய்யப்பட்டது, இணைக்கப்பட்டது. அப்ப ஹலியுன் இணைக்கப்பட்டு ஷத்து போட்டுருவாங்க, ஹலியுன் மாறிடுச்சு. இப்ப நீங்கியவன் அதுக்கு என்ன யூஸ் பண்ணிருக்காங்க? ஹலியுன். ஹலீவுனுக்கு பதிலாக ஹலியுனா மாறிடுச்சு. நம்ம படிச்ச சட்டம் படி பார்த்தாச்சு. ரெண்டாவது மீராசுன். மீராசுன்னா சொத்துரிமை, ஓகேவா? இப்ப மீராசுன் மிவ்ராசுன் வரணும். இங்க என்ன வரணும்? மிவ்ராசுன். அப்ப ஏன் மிவ்ராசுன் வரல அப்படின்னு பார்க்கும் பொழுது, நம்ம இதுலயே தெரிஞ்சிரும். வாவ் சுக்குன் பெற்று அதுக்கு முன்னாடி கசர் வந்தா அந்த வாவை என்ன செய்யணும்? யாவா மாத்தணும். அதனாலதான் யாவா மாத்திருக்கோம். வகாத்தில் வாவு சாக்கினத்தன் பாத கசரி, கசருக்கு பிறகு வாவ் சுக்குன் பெற்ற நிலையில் நிகழ்ந்துள்ளது. ஃபகுலிபத் யான், எனவே யாவாக புரட்டப்பட்டது. ஓகேவா? இப்ப அடுத்து வாருங்க போலாம். ஈராதுன், இவ்ராதுன் வரணும். இது எப்படி வரணும்? இவ்ராதுன் வரணும். இதுதான் இதோடைய அசல். அசல் தானே கேட்க சொன்னாங்க, எல்லாத்துக்கும் அசல் சொல்ல சொன்னாங்களே, ஏதாவது ஒவ்வொன்றுத்துக்கும் அசல் சொல்லிட்டு இருக்கோம். ஹலீஃபுன்னு வரணும், இங்க மிவ்ராசுன், இங்க இவ்ராதுன்னு வரணும். இங்கேயே மேல பாருங்க, வாவ் சுக்குன் பெற்று அதுக்கு முன்னாடி கசர் வந்துட்டனால நாம என்ன செஞ்சுக்கோம்? கசர் வாவை யாவா மாத்தணும். இப்ப கசர் வந்துட்டனால என்ன செய்யறோம்? வாவை யாவா மாத்துறோம். வக்காத்தில் வாவு சாக்கினத்தன், வாவ் சுக்குன் பெற்ற நிலையை நிகழ்ந்தது. பாத கசரின், கசருக்கு பிறகு, ஃபி கைரி ஜம், ஃபி கைரி ஜம்இன், ஜம் அல்லாதது இல்லைன்னா இங்க ஔராதுன்னு ஒரு வார்த்தை இருக்கு. ஔராதுன்னா அது ஜம் ஆகும். விருதோடைய ஜம் வந்து ஔராது ஆகும். அப்ப அந்த ஔராதுன்னு படிச்சீங்கன்னா வராது. இது ஈராது, ஈராதுக்கு இவ்ராதுடைய அசல் பார்த்துட்டு இருக்கோம். இப்ப இந்த இதுல ஜம்மு அல்லாத இதிலே கசருக்கு பிறகு சுக்கூன் பெற்ற நிலையில் வாவ் நிகழ்ந்துள்ளது. அப்ப இங்க அம்சா வந்திருக்கு, இங்க வாவ் வந்திருக்கு, அதே போல கீழே கசர் வந்திருக்குல்ல, அதான் ஃபி கைரி ஜம்இன் ஃபகுலிபத் யாஅன், எனவே யாவாக புரட்டப்பட்டது. அப்ப அடுத்து பாருங்க, அத்தானி நெருங்கி இருப்பவன், அத்தானி என்ன வரணும்? அத்தானி வாவ் வரணும். அந்த வாவ் என்ன செய்யப்பட்டது? யாவாக புரட்டப்பட்டது. காரணம் என்ன? ஓரத்துல வந்திருக்கு, அதுக்கு முன்னாடி கசர் வந்திருக்கு. ஓகேவா? அதான் இங்க சொல்றாங்க, ஓரத்துல வந்து கசர் வந்தா தர்ரஃபத்தில் வாவு பாத கசரி, கசருக்கு பிறகு வாவ் ஓரத்தில் வந்துள்ளது. ஃபகுலிபத் யாஅன், எனவே அது யாவாக புரட்டப்பட்டது. அல் காசி மனம் இறுகியவன், அந்த கொடூரமானவன், மனம் இறுகியவன், கடுமையானவன். அல் காசிவ்னு வரணும். இதுவும் அதேதான், ஓரத்துல வந்து அதுக்கு முன்னாடி கசர் வந்துட்டனால அந்த வாவை யாவா புரட்டப்பட்டிருக்கு. தர்ரஃபத்தில் வாவு பாத கசரின், கசருக்கு பிறகு வாவ் ஓரமாகி உள்ளது. ஃபகுலிபத் யாஅன், எனவே அந்த வாவ் யாவாக புரட்டப்பட்டது. அடுத்து பாருங்க, மையித்துன், மைவித்துன் வரணும். என்ன வரணும்? மைவித்துன் வரணும். இஜ்தமத்தில் வாவு வல் யாஉ ஃபி கலிமத்தின் வாஹிதின். அப்ப இங்க மைவித்துன் வரணும். என்ன வரணும்? மை வித்துன் அப்படின்னு வர வேண்டியது. அது மையத்தா மாறிடுச்சு. காரணம் யாவும் வாவும் ஒண்ணு சேர்ந்து முதல் எழுத்து சுக்குன் வந்திருக்கு, மைவித்துன்னு வரணும். இப்போ இஜித்தமத்தில் வாவு அல்யா ஃபி கலிமத்தின் வாஹிதத்தின், ஒரே வார்த்தையிலே வாவு யா ஒன்று சேர்ந்தது. வல் ஊலா இன்னும் முதலாவது மின்ஹுமா, இந்த வாவு யாவிலிருந்து முதலாவது சாக்கினத்துன் சுக்குன் பெற்றதாக இருக்குது. மைவித்துன் தானே வரணும். அப்ப சுக்குன் பெற்றதாக இருக்கு. ஃபகுலிபத்தில் வாவு யாவன். எனவே நமக்கு சட்டம் தெரியும், ரெண்டு ஒண்ணு சேர்ந்து முதலாவது சுக்குன் என்றா ஃபகுலிபத்தில் வாவு யான், வாவு யாவாக புரட்டப்பட்டது. ஓதிரமத்தில் யாவு ஃபில் யா, யாவிலே யா இதெல்லாம் செய்யப்பட்டு சுக்குன் வந்துச்சு. மை ரெண்டு யா எழுத மாட்டோம், ரெண்டு சேர்த்து மையத்தும் சத்து செஞ்சு இப்படி எழுதுவோம். அல்ஹம்துலில்லாஹ், முதலாவது தம்ரீன் முடிஞ்சிருச்சா? வாங்க ரெண்டாவது போகலாம். இப்ப ரெண்டாவது இதுல என்ன கேட்கிறாங்க? மஸ்தர் குல்லி ஃபிஅலின் மினல் அஃஆலில் ஆத்தியதி, பின்வரக்கூடிய ஃபேல்களிலிருந்து ஒவ்வொரு ஃபேலின் மஸ்தர் ஆகிறது. அலா மிசாலி இக்ராமின், இக்ராமை போன்றதின் அடிப்படையில் இருக்கும். இக்ராம் போன்றதின் அடிப்படையில் இருக்கும். அப்ப பின்னாடி வரக்கூடிய எல்லாத்துக்கும் இக்ராமை போன்றதுதான் வரும்ன்றாங்க. அவுலமனா ஈலாம், அவுகதனா ஈகால், அவு அஜ்தனா ஈஆஸ், எல்லாம் இக்ராமை போன்றுதான் அடிப்படையில் இருக்கும். ஃபஹாத்திஹி, அந்த ஒவ்வொரு மஸ்தரையும் நீ கொண்டு வா. ஃபஹாத்திஹின்னு அந்த மஸ்தரை கொண்டு வா. பையின் இன்னும் விளக்கு. மா ஹதச ஃபீஹி, அந்த நீ கொண்டு வந்தால அந்த மஸ்தர், அந்த ஹதசிலே அந்த மஸ்தரிலே உண்டான ஒன்றை விளக்கு. மேலே ஏலாலி, ஏலாலிலிருந்து அந்த மஸ்தரிலே உண்டான ஒன்றை நீ விளக்கு. இப்போ ஒன்னொன்னா பார்ப்போமா? முதல்ல அர்த்தம் பார்த்துருவோம். அவுலம என்னது? விருந்தளித்தான். அவுகத நெருப்பு மூட்டினான். அவு அச வலியுறுத்தினான். அப்ப அவு அசனா வலியுறுத்தினான், கட்டளையிட்டான் அர்த்தம். அவுஜசனா சுருக்கினான். அவுமஅனா இஷாரா காட்டினான், சுட்டி காட்டினான். அவுசல சேர்ப்பித்தான், ஒரு விஷயத்தை போய் சேர்ப்பித்தான், சேர்த்து வைத்தான். அவுக நிகழ்த்தினான், நிகழ வைத்தான். அவுஃபதனா அனுப்பினான், அனுப்பி வைத்தான். அதான் சரியா? அப்ப இதோடைய அர்த்தம் பார்த்தாச்சு. வாங்க இங்க சொன்னதை பார்ப்போம். மஸ்தரா மாத்தணும் இதை. அடுத்து அதுல என்ன ஏலான் உண்டாச்சுன்னு விளக்கணும். வாங்க ரெண்டுத்தையும் பார்ப்போம். பாருங்க, அவுலம இதோடைய மஸ்தர் ஈலாம். எல்லாம் இக்ராம் மாதிரியே வருதுன்னு சொன்னாங்க. எல்லாமே இக்ராம் மாதிரி தான் இருக்கும் இங்க உள்ள எல்லாமே. If all Vasan, அப்ப இக்ராம் மாதிரியே இருக்கும்னாங்களே ஈலாம். அப்ப இங்க வா வந்திருக்கு, இங்க யா வந்திருக்கு. ஏன் மாறிச்சு? அஸ்லுஹா இவ்லாம், அதோடைய அசல் ஆகிறது இவ்லாம்னு வரணும். இங்க இவ்லாம் தானே வரணும். ஏன்னா இங்க அவுலமா வந்திருக்கு வாவ், அப்ப இங்க இவ்லாம் தானே வரணும். வக்காத்தில் வாவு சாக்கினத்தன் பாத கசரின், கசருக்கு பிறகு சுக்குன் பெற்ற நிலையில் வாவு நிகழ்ந்தது. இவ்லாம், இங்க சுக்குன் இருக்கு, அதுக்கு முன்னாடி கசர் இருக்கு. அப்ப கசருக்கு பிறகு சுக்குன் பெற்ற நிலையில் வாவு நிகழ்ந்தது. ஃபகுலிபத் யான், எனவே யாவாக அந்த வாவ் புரட்டப்பட்டது. அப்போ தான் அவுக்கத நெருப்பு மூட்டினான்னு சொன்னோம்ல, ஈக்காத் நெருப்பு மூட்டுதல். அப்ப இக்ராம் வசன்லயே இருக்கா, அப்ப யூக்காதுன்னு வரணும். அசுலுஹா அதோடைய அசல் ஆகிறது யூக்காத். அப்ப ஏன் ஈக்காதுன்னு படிச்சோம்? வாவு சுக்குன் பெற்று அதுக்கு முன்னாடி கசர் வந்துருக்கு, அவ்வளவுதான். வக்காத்தில் வாவு சாக்கினத்தன் பாத கசரின், கசருக்கு பிறகு சுக்குன் பெற்ற நிலையில் வாவு நிகழ்ந்தது. ஃபகுலிபத் யா, எனவே யாவாக புரட்டப்பட்டது. அவு அச அவுஅஸக்கு ஈஆஸ் வலியுறுத்தினான் கட்டளையிட்டான்னு சொன்னோம்ல, அப்ப இவ்ஆஸ்ன்னு வரணும். அஸ்லுஹாவுடைய அசல் ஆகிறது இவ்ஆஸ். வகாஅத்துல் வாவு சாக்கினத்தன் பாத கசரின், கசருக்கு பிறகு சுக்குன் பெற்ற நிலையில் வாவு நிகழ்ந்தது. அப்படிதானே? இங்க வாவுக்கு சுக்குன் வரும், இங்க கசு வரும். அதனால வாவை என்ன செய்யணும்? யாவா மாத்தணும். ஃபகுலிபத் யான், அந்த வாவ் யாவாக புரட்டப்பட்டது. அவுஜிச சுருக்கினான் ஈஜாஸ், அதோடைய மஸ்தர் எப்படி வரும்? இவ்ஜாஸ்ன்னு வரணும். ஆனா ஈஜாஸ்ன்னு மாறி இருக்கு. ஏன்? அதை ஏலால் பண்ணியிருக்கோம். வாவை யாவா மாத்துறதுக்கு பேர் தான் ஏலால். அப்ப அந்த ஏலால் எப்படி வந்துச்சு அதை பாருங்க. அஸ்லுஹா அதனுடைய அசல் என்பது இவ்ஜாஸ். வக்காத்தில் வாவு சாக்கினத்தன் பாத கசரின், கசருக்கு பிறகு சுக்குன் பெற்ற நிலையில் வாவ் நிகழ்ந்தது. அப்படிதானே? சுக்குன் வந்துச்சு, அதுக்கு முன்னாடி கசர். அதனால ஃபகுலிபத் யான், எனவே புரட்டப்பட்டது. அந்த வாவ் யாவாக புரட்டப்பட்டது. இந்த வாவை யாவா புரட்டுறதுக்கு பேர் தான் என்னது? அலால் ஆகும். சரியா? அவும சுட்டி காட்டினான் ஈமா, அதோடைய இஃபால் வசன்ல வரும் நாங்களே இக்ராம் மாதிரி. அப்ப இவ்மான்னு வரணும். இங்க வாவு இருக்கனால இங்க இவ்மா தானே வரணும். ஏன் ஈமான்னு மாறிச்சு? அஸ்லுஹா அதோடைய அசலாகிறது இவ்மா. இப்ப சுக்கூன் பெற்று அதுக்கு முன்னாடி கசர் வந்தனால வக்காயத்தில் வாவு சாக்கினத்தன் பாத கசரின், கசருக்கு பிறகு சுக்கூன் பெற்ற நிலையில் வாவு நிகழ்ந்ததால் ஃபகுலிபத் யான், எனவே யாவாக புரட்டப்பட்டது. இது எல்லாமே ஒரே மாதிரி தான். சரியா? அவுசல சேர்த்தான் ஈசாலுன், அப்ப இவ்சாலுன்னு வரணும். இங்க என்ன வந்திருக்கு? இவ்சால ஈசால்னு வந்திருக்கு. அசுலுஹானுடைய அசலாகிறது இவ்சால். வக்காத்தில் வாவு சாக்கினத்தன், வாவு சுக்குன் பெற்ற நிலையில் நிகழ்ந்தது. பாத கசரின், கசருக்கு பிறகு ஃபகுலிபத் யான், எனவே யாவாக புரட்டப்பட்டது. அப்ப இங்க சுக்குன் வந்துச்சு, இது அதுக்கு முன்னாடி கசர் இருந்தனால வாவை யாவா மாத்திட்டோம். அடுத்தது அவுகா, அப்படிதானே? அவுகானா என்ன? நிகழ்த்தினான். ஈக்கானா மஸ்தர் நிகழ்த்துதல். அப்ப இக்ராம் மாதிரியே இருக்கா? இவ்கான்னு வரணும். அஸ்லுஹா அதனுடைய அசல் ஆகிறது இவ்கா ஆகுமா? ஆகும். வகாத்தில் வாவு சாக்கினன் தரும அது கசரின், கசருக்கு பிறகு சுக்குன் பெற்ற நிலையில் வாவு நிகழ்ந்தது. இவ்கா அப்படின்னு வரணும். அது சுக்குன் வாவு வந்து சுக்குன் பெற்று அதுக்கு முன்னாடி கசர் இருக்கனால ஃபகுலிபத் யா அன், அந்த வாவு யாவாக புரட்டப்பட்டது. அடுத்த அவுஃபத அனுப்பி வைத்தான்னோல, அப்ப ஈஃபாத் அனுப்பி வைத்தல். அஸ்லுஹா அதனுடைய அசலாகிறது யூஃபாத், யூஃபாதுன்னு வரணும். இப்போ வாவை ஏன் அம்சா வாவ் சுக்குன் பெற்று அதுக்கு முன்னாடி கசல் இருக்கனால இந்த வாவை யாவா மாத்திட்டோம். வக்காத்தில் வாவு சாக்கிரத்தன் பாத கசரின், வாவ் கசருக்கு பிறகு சுக்குன் பெற்ற நிலை நிகழ்ந்தது. ஃபகுலிபத் யான், எனவே யாவாக புரட்டப்பட்டது. அல்ஹம்துலில்லாஹ். இப்ப இந்த ரெண்டாவது தம்ரீன் பார்த்தாச்சு. வாங்க மூணாவது தம்ரீன் பார்ப்போம். இப்போ மூணாவது தம்ரீன்ல என்ன சொல்றாங்க? ஹாத்தி கொண்டு வா, ஆத்தி கொண்டு வா, இஸ்மல் மஃபூலி இஸ்முல் மஃபூலை கொண்டு வா, லிகுல்லி ஃபிஅலி மினல் அஃபாலில் ஆத்தியா, பின்வரக்கூடிய ஃபஅல்களிலிருந்து ஒவ்வொரு ஃபஅலுக்கும் இஸ்மு மஃபூலை கொண்டு வா. வபையின் இன்னும் விளக்கு, மா ஹதஸ ஃபீஹி மினல் இஅலாலி, இஅலாலில் இருந்து அதிலே உண்டான ஒன்றை விளக்கு. அதில் ஏலால் எப்படி என்ன உண்டாச்சுன்றதை விளக்கி சொல்லணும். வெறும் ஏலால் மட்டும் சொன்னா பத்தாது, அது எப்படின்றதை விளக்கி சொல்லணும். இப்ப ரமா எரிந்தான், ஷஃபா என்னது ஷஃபாவிற்கு அர்த்தம் வந்து ஷிஃபா அளித்தான், அதாவது ஆரோக்கியமாக்கினான் அப்படின்னு அர்த்தம். நிவாரண கொடுத்தான். எரா பார்க்கிறான், நசிய மறந்தான், லக்கிய சந்தித்தான், கஃபா போதுமானான். அப்ப இதோடைய அர்த்தம் பார்த்தாச்சு. பாருங்கள், இதோடைய விஷயங்களை முழுவதுமாக பார்ப்போம். அப்ப இஸ்மு மஃபூல் தான் கொண்டு வர போறோம். இது எல்லாத்துக்கும் என்ன செய்ய போறோம்? இஸ்மு மஃபூல் கொண்டு வர போறோம் ஒவ்வொன்றுத்துக்கும். அதோட அதுல என்ன ஏழால் ஏற்பட்டுச்சுன்றதை விளக்க போறோம். பார்ப்போமா? பாருங்க. அப்ப இதுல பாருங்க, ரமா இதோடைய மஃபூல் வந்து மர்மியுன், மஃபூல் வசன்ல தானே வரணும். மஃபூல் வசன்ல வந்தா அசல்ல எப்படி வரும்னா, அஸ்லுஹு அந்த மர்மியுனுடைய இந்த இஸ்மோடைய அசல் ஆகிறது மர்மூயுன், மஃபூலுன் மாதிரி மர்மூயுன் வசன்ல தானே வரணும். இப்ப மர்மூயுன் ஆகும். அல வஸ்னி மஃபூல், அல வஸ்னி மஃபூலின், மஃபூலுடைய வசனின் பிரகாரம் மர்மூயுன் என்பதாகும். வகத் இஜ்தமாத்தில் வாவு வல் யாஉ ஃபி கலிமத்தின் வாஹிதத்தின், ஒரே வார்த்தையிலே வாவும் யாவும் ஒன்று சேர்ந்து விட்டது. வசாபிகு மின்ஹுமா, அப்படிதானே? மர்மூயுன் படிக்கும்போது வாவும் யாவும் ஒன்று சேர்ந்து விட்டது. வசாபிகு மின்ஹுமா, அவ்விரண்டிலிருந்து முந்திய ஒன்றாகிறது சாக்கினுன், சுக்குன் பெற்றுள்ளது. இப்போ வாவு யாவுல முந்திய ஒண்ணு வாவு தான், அதுக்கு மர்மூ சுக்குன் இருக்கு, சுக்குன் பெற்றுள்ளது, பெற்றதாக இருக்கிறது. குலிபத்தில் வாவு யா அன், எனவே வாவு யாவாக புரட்டப்பட்டது. உதுகிமத்தில் யா உஃபில் யா இ, எனவே யாவிலே யா, அந்த புரட்டப்பட்ட யா முந்தைய உள்ள யாவிலே என்ன செய்யப்பட்டது? இதுகாம் செய்யப்பட்டது. இப்ப ரெண்டு யா இருக்குமா இங்க? இந்த ரெண்டு யாவுல இந்த யாவை இந்த யாவில இதுகாம் செய்யப்பட்டு மர்மீயுன். அது ஏன் மர்முய்யன் படிக்காம மீயுன் படிச்சோன்றது சொல்லுவாங்க. ஃபசாரத் மர்முய்யுன், என்ன மாறிடுச்சு? மர்முய்யுன் மாறிடுச்சு. சும்மா குலிபத் லம்மத்துல் மீமி, மீமுடைய லம்மு புரட்டப்பட்டது கசரத்தன், கசராக என்ன செய்யப்பட்டது? புரட்டப்பட்டது. மர்முய்யுன் இருந்துச்சு. அதுக்கப்புறமா இந்த மர்முய்யுன்ல மர்மியுன் இந்த லம் என்ன செய்யப்பட்டது? கசராக புரட்டப்பட்டது. இது காரணம் என்னன்னா, நீ முஜானசத்தில் யா இ, யா உடைய இனமாக இருப்பதின் காரணமாக, கசர் வந்து யாவுடைய இனமாக இருப்பதின் காரணமாக. ஏன்னா யா வந்து மர்முய்யுன்னு இருக்கா, இந்த லம்முக்கு அப்புறமா என்ன வந்திருக்கு? யா வந்திருக்கு. யாவும் அதுக்கு முன்னா கசரும் ஒரே இனம்னு சொல்லுவாங்க. ஏன்னா அது படிக்க ஈஸியா இருக்கும். முய்யுன் படிக்கிறத விட மீயுன் மீயுன் படிக்கிறது ஈஸி யாவுக்கும். ஏன்னா சொல்றதுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். ரெண்டுமே ஒரே இனம். ஏன்னா ரெண்டுமே மீ சொல்றது ஈஸி. அதே போல மூ வாவுக்கு லம்மு ஈஸி, அதே போல ஃபத்தஹுக்கு அலிஃப் ஈஸி. அதெல்லாம் ஒரே ஜின்ஸ், ஒரே இனம். காரணம் அது அது ரொம்ப பக்கத்து பக்கத்துல வந்துச்சுன்னா அது ஈஸியா இருக்கும். அதனால அதுக்கு பின்னாடி யா இருக்கனால அதோட இனமா இருக்கக்கூடிய கசரை கொண்டு வந்தோம். லம்மை தூக்கிட்டு. லம்மு வந்து ஒரே இனம் இல்லை, யாவுடைய இனம் லம் இல்லை. ஏன்னா சொல்றது கஷ்டம். முய் அப்படின்னு சொல்றதை விட மீ யுன் அப்படின்னு சொல்றது இலகுவானது. ஏன்னா ரெண்டும் ஒரே ஜின்ஸ். இப்ப யா உடைய இனமாக இருப்பதின் காரணமாக கசராக புரட்டப்பட்டது. ஃபசாரத் மர்மியுன் என்று மாறியது. மர்மியுன் என்று மாறியது. அடுத்து பாருங்க, ஷஃபா. ஷஃபானா என்ன? நிவாரணம், ஆரோக்கியம் அளித்தான் சொன்னோம். அப்ப ஷஃபாவுடைய அர்த்தம் ஆரோக்கியம் அளித்தான். மஷ்ஃபியுன், மஷ்ஃபூயுன். இது எப்படி வரணும்? மஷ்ஃபூயுன் வரணும். ஆனா நம்ம என்ன படிக்கிறோம்? மஷ்ஃபியுன்னு படிக்கிறோம். ஏன் அப்படி படிக்கிறோம்? வாருங்கள் பார்ப்போம். அஸ்லுஹு அதோடைய அசலாகிறது மஷ்ஃபூயுன் அலா வஸ்னி மஃஊலின். மஃஊலினுடைய வசனின் பிரகாரம், இதனுடைய வசனின் பிரகாரம் எப்படி வரணும்? மஷ்ஃபூயுன் அப்படிதானே வரணும். மஃஊலுன், மஷ்ஃபூயுன் வர வேண்டும். வக்கத் இஜ்தமஅத்தில் வாவு வல் யாஉ ஃபீ கலிமத்தின் வாஹிதத்தின். ஒரே வார்த்தையிலேயே வாவும் யாவும் ஒன்று சேர்ந்துள்ளது. மஷ்ஃபூயுன் வாவும் யாவும் ஒன்று சேர்ந்திருக்கா? வஸ்ஸாபிகு மின்ஹுமா சாக்கினுன். அவ்விரண்டிலிருந்து முதலா முந்தியது சாக்கினுன், சுக்குன் பெற்றதாக இருக்கிறது. வாவு யா இதுல முந்தியது இது, வாவுல சுக்குன் இருக்கா? ஃபகுலிபத்தில் வாவு யான், எனவே வாவு யாவாக புரட்டப்பட்டது. ஓதிகமத்தில் யா உஃபில் யாஇ, எனவே யா யாவிலே இதுகாம் செய்யப்பட்டது. அப்ப இங்க யாவை புரட்டிட்டா இந்த யா இந்த யாவிலையும் இதுகாம் செய்யப்பட்டது. யா யாவிலே இதுகாம் செய்யப்பட்டது. மஷ்ஃபுய்யுன் மாறிச்சு. ஃபசாரத் மஷ்ஃபுய்யுன், மஷ்ஃபுய்யுன் என்று மாறியது. சும்மா குலிபத் லம்மத்துல் ஃபாஇ, ஃபாவுடைய லம்மத் புரட்டப்பட்டது. கசரத்தன், கசராக புரட்டப்பட்டது. இந்த ஃபால இருக்கக்கூடிய லம் இருக்குல்ல, இந்த லம் புரட்டப்பட்டது. முஜானசத்தில் யா, யாவுடைய இனமாக இருப்பதன் காரணமாக புரட்டப்பட்டது. அது காரணம் சொல்லிட்டோம். யாவுக்கும் கசுரும் ஒரே இனம், வாவும் லம்மும் ஒரே இனம். அதே போல அலிஃபும் ஃபதஹும் ஒரே இனம். அப்ப அது நெருக்கத்தில் யாவுடைய முஜானசத் நெருக்கத்தில் அதோடைய இனம் இருப்பதின் காரணமாக அது கசராக புரட்டப்பட்டது. ஃபசாரத் மஷ்ஃபியுன், எனவே மஷ்ஃபியுன் என்று மாறியது. அப்ப வாருங்கள் அடுத்து என்னன்னு பார்ப்போம். என்ன சொன்னாங்க? எரா தானே சொன்னாங்க. எரா பார்க்கிறார், பார்ப்பார். மர் ஊயுன், மர் ஈயுன் படிக்கிறோம். ஆனா அசல்ல மர் ஊயுன் தானே ஒரு மஃஊல் வசன். அஸ்லுஹு அதனுடைய அசலாகிறது மர் ஊயுன் ஆனா வசனி மஃஊலின், மஃஊலுடைய வசனின் பிரகாரம் மர் ஊயுன் வர வேண்டும். வகத் இஜ்தமத்தில் வாவு யா வல் யா ஃபி கலிமத்தின் வாஹிதத்தின், ஒரே கலிமா வார்த்தையிலே வாவும் யாவும் ஒன்று சேர்ந்தது, திட்டமாக ஒன்று சேர்ந்தது. வசாபிக்கு மின்ஹுமா, அவ்விரண்டிலிருந்து முந்தியது சாக்கினும் சுக்குன் பெற்றதாக இருக்கிறது. மர் ஊயுன் ஒன்று சேர்ந்திருக்கா வாவு யாவு, அதுல முந்தியது சுக்குன் பெற்றிருக்கா? ரெண்டாவது இது லம்மு வந்திருக்கு. அப்ப முந்தையது என்ன இருக்கு? சுக்குன் இருக்குல்ல. ஃபகுலிபத்தில் வாவு யா, எனவே வாவ் யாவாக புரட்டப்பட்டது. ஓதுகமத்தில் யா ஃபில் யாவி, அப்ப இங்க யாவா மாத்தியாச்சுன்னா யாவும் இன்னும் யா யாவிலே இதுகாம் செய்யப்பட்டது. ஃபசாரத் எனவே மாறியது மர் உய்யுன் மாறியது. சும்மா பிறகு குலிபத்தில் லம்மத்து ராய், ராவுடைய லம்மத் புரட்டப்பட்டது. இங்க அம்சாவுடைய லம்மத்து வரணும், இங்க ராவுடைய லம்மத்து கொடுத்துட்டாங்க. அப்ப அம்சாவுடைய லம்மத் புரட்டப்பட்டது கசரத்தன், கசராக புரட்டப்பட்டது. ஏன்னா அம்சாக்கு தானே லம்மத் இருக்கு. மர் உய்யுன், அப்ப அம்சாவுடைய லம்மத் என்ன செய்யப்பட்டது? கசராக வரணும், கசராக புரட்டப்பட்டது. காரணம் அதான் லிமுஜானசத்தில் யா, யா அதோடைய இனம் அடுத்து வந்துள்ளதின் காரணமாக புரட்டப்பட்டது. சாரத் மர் ஈயுன், எனவே மர் ஈயுன் என்று மாறியது. அடுத்து பாருங்க, நசிய மறந்தான். மன்சியுன் மன்சூயுன் வரணும். இதோடைய மன்சூ எப்படி வரணும்? மன்சூயுன். அஸ்லுஹு அதோடைய அசலாகிறது மன்சூயுன் அலா வஸ்னி மஃஊலின், மஃஊலுடைய வசனின் பிரகாரம் மன்சூயுன் மஃஊலுன் வரணும். வகத் இஜ்தமஅத்தில் வாவு வல் யாவு, வாவும் யாவும் ஒன்று சேர்ந்தது. ஃபி கலிமத்தின் வாஹிதத்தின் ஒரே வார்த்தையிலே. வசாபிகு மின்ஹுமா சாக்கினும், அவ்விரண்டில் முதல் முந்தியது சுக்கூன் பெற்றிருக்கு. இப்ப வாவு சுக்கூனு யா பாருங்க, ரெண்டுமே வாவு யா ஒன்று சேர்ந்து வந்திருக்கு. அதுல வாவு என்னவா இருக்கு? சுக்கூனா இருக்கு. இப்ப குலிபத்தில் வாவு யா அன், எனவே இங்க தோ சபர் வரணும், தன்வீன் வரணும், லம்மு இல்லை, யா அன். அப்ப அந்த வாவ் யாவாக புரட்டப்பட்டது. ஓதுகமத்தில் யா உஃபில் யா, யா யாவிலே இதுகாம் செய்யப்பட்டது, இணைக்கப்பட்டது. சேர்த்து இதுகாம் செஞ்சு ரெண்டு யா இருக்கும்ல, அது இதுகாம் செஞ்சு ஒரே எழுத்தா ஆக்கப்பட்டுச்சு. ஃபசாரத் மன்சியுன், எனவே மன்சியுன் மன்சுயுன் மன்சுயுன் என்று மாறியது. இப்ப இது இதுகாம் செஞ்சு மன்சுயுன் மாறிச்சு. சும்மா பிறகு குலிபத் லம்மத்து சீனி, சீனுடைய லம்மத் கசரத்தன் கசராக புரட்டப்பட்டது. லி முஜானசத்தில் யா, யா நெருங்கி ஒரே இனத்தில் வந்துள்ளதின் காரணமாக, இந்த யா வந்திருக்குல்ல, அதுக்கு ஒரே இனத்தில் நெருங்கி வந்ததின் காரணமாக இதுக்கு கசராக புரட்டப்பட்டது. இந்த சீன்ல வந்த லம்மு கசராக புரட்டப்பட்டது. ஃபசாரத் மன்சியுன், எனவே மன்சியுன் என்று மாறியது. இன்னும் ரெண்டே ரெண்டு தான். லக்கிய, லக்கியனா சந்தித்தான். மல்கியுன் மல்கூயுன் வரணும். அசுலுஹு அதனுடைய அசலாகிறது மல்கூயுன் அலா வஸ்னி மஃஊலின், மஃஊலுடைய வஸ்னின் பிரகாரம் மல்கூயுன் ஆகும். மஃஊலுன் மல்கூயுன். இப்போ வக்கத் இஜ்தமஅத்தில் வாவு வல் யாஉ ஃபி கலிமத்தின் வாஹிதத்தின், திட்டமாக ஒன்று சேர்ந்து உள்ளது. வாவும் இன்னும் யாவும் ஒரே வார்த்தையில் ஒன்று சேர்ந்துள்ளது. சாபிகு மின்ஹுமா சாக்கினும், அவ்விரண்டிலிருந்து அந்த வாவு யாவிலிருந்து முந்தியதாகிறது சாக்கினும் சுக்குன் பெற்றிருக்கு. இந்த வாவு யாவுல முந்தியது என்ன இருக்கு? சுக்குன் இருக்கு. ஃபகுலிபத்தில் வாவு யா, எனவே வாவு யாவாக புரட்டப்பட்டது. உதிரமத்தில் யாவு ஃபில் யாவி, அந்த புரட்டப்பட்ட யா யாவிலே என்ன செய்யப்பட்டது? இணைக்கப்பட்டது. இப்ப யா யா புறம் மாத்திட்டோமா, ஏழாம் செஞ்சதுக்கு அப்புறமா இந்த யாவும் இந்த யாவும் இதுகாம் செஞ்சு மல் குய்யுன் மாறிச்சு. ஃபசாரத் மல் குய்யுன் சும்மா குலிபத் லம்மத்து காஃபி, லம்மத்துல் காஃபி, இங்க இது இருக்குல்ல, இந்த லம்மத்து காஃபுடைய லம்மத்து கசரத்தன் கசராவாக மாற்றப்பட்டது. கசரு மல்கியுன், மல்கூ வந்ததை மல்கின்னு மாத்தணும். லி முஜானசத்தில் யாஇ கபுலஹா, இங்க பாதஹான்னு வரணும். அதாவது இந்த காஃபுக்கு பின்னால் உள்ள யாவுக்கு தோதுபடுவதற்காக வேண்டி, இணைவதற்காக வேண்டி. ஏன்னா காஃபுக்கு பின்னாடி தானே யா வருது. அப்ப காஃபுக்கு பின்னால் உள்ள யா, காஃபுக்கு பின்னால் உள்ள யாவுக்கு தோடுபடுவதற்காக வேண்டி காஃப் கசராக, காஃபியுடைய லம்மா கசராக புரட்டப்பட்டது. கசர் இருந்தா தானே தோதுபடும். ஃபசாரத் மல்கியுன், மல்கியுன் என்று மாறியது. அப்ப யா, இந்த ஹா வந்து யாவை தான் குறிக்குது. யாவுக்கு முன்னால் யாவுக்கு நெருங்கி வந்துள்ளதால் அப்படின்னு அர்த்தம் வைக்கணும். கஃபா மக்ஃபியுன், இதுக்கு பாருங்க அஸ்லுஹு, இதனுடைய அசலாகிறது மக்ஃபூயுன். மக்ஃபூயுன் அலா வஸ்னி மஃபூலின், மஃபூல் என்ற வசனின் பிரகாரம் மக்ஃபூயுன் வரணும். வக்கத் இஜ்தமஅத்தில் வாவு வல் யாஉ ஃபி கலிமத்தின் வாஹிதத்தின், ஒரே வார்த்தையிலே வாவும் யாவும் ஒன்று சேர்ந்தது. வசாபிக்கு மின்ஹுமா சாக்கினுன், அவ்விரண்டில் முந்தியது சுக்குன் பெற்றதா இருக்கு. மக்ஃபூயுன், இப்ப இங்க சுக்குன் தான் இருக்கு முந்தியது, வாவியா சேர்ந்து வந்து முந்தியது சுக்குன் இருக்கு. இப்ப குலிபத்தில் வாவு யா அன், எனவே வாவு யாவாக புரட்டப்பட்டது. ஓதிகமத்தில் யாவு ஃபில் யா இ, யா யாவிலே இணைக்கப்பட்டது. ஃபசாரத் மக்ஃபுயுன், மக்ஃபுயுன் என்று மாறியது. சும்மா குசிரத் லம்மத்துல் ஃபாஇ, ஃபாவுடைய லம்மத் கசர் செய்யப்பட்டது. லாமுடைய ஃபாவுடைய மக்ஃபுயுன் இந்த லம்ம என்ன செய்யப்பட்டதா? கசர் செய்யப்பட்டதா? லி முஜானசத்தில் யாஇ கபுலஹா, அப்ப இங்கேயும் பாதகா தான் வரணும். அப்ப அந்த ஃபாவுக்கு முன்னால் உள்ள யாவுக்கு தோதுபடுவதற்காக வேண்டி ஃபாவுடைய லம்மத் கசராக்கப்பட்டது. ஃபசாரத் மக்ஃபியுன், மக்ஃபியுன் என்று மாறியது. அல்ஹம்துலில்லாஹ், இந்த பாடம் இத்தனை தம்ரீன்கள் என்று பார்த்து விட்டோம். 3 தம்ரீன்கள். இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து வேறு தம்ரீன்களையும் பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.